அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டில் 4 கிரகணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஏற்கனவே முதல் சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் நடந்திருக்கு. இந்த நிலையில் அடுத்த கிரகணம் இந்த மாதத்தில் நிகழ இருக்குங்க. இந்த கிரகணம் நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த கிரகணம் எந்த நாளில் நடக்குது, எந்த நேரத்தில் இருந்து தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்கும், குறிப்பாக இந்த கிரகணத்தை எந்தெந்த நாடுகளில் பார்க்கலாம், அதே போல் இப்படி கிரகணம் நடக்கிறதால இந்த சந்திர கிரகணத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு சில ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் யாருக்கு என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, ஜாதகத்திலேயே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றி நாம் மேலும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முக்கியமாக உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கருணை கடலே கந்தா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டங்களை எதிர்பார்த்துட்டு நடந்துட்டுருக்கு, எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது எதிர்மறையான விஷயம் உங்களுக்கு இப்போ நடந்துட்டுருக்கலாம். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? அந்த எதிர்மறையாக யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒரு நினச்சிருக்காங்க அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம்? இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சந்திர கிரகணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது சந்திர கிரகணம் இந்த வருடத்தோடு. அதாவது இந்தியாவில் சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி, அதாவது 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழ இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நாடு முழுவதுமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு 9:58 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8, 2025 அன்று அதிகாலை 1:26 மணி 6 மணி வரைக்கும் இருக்கும். 1:26 மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது நிகழக்கூடிய ஒரு முக்கியமான அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது நிலவு இரத்த நிறத்தில் காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முழு சந்திர கிரகணமானது முழு அடர் சிவப்பு நிறத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
2025ஆம் ஆண்டு முதல் இந்த சந்திர கிரகணம் கடந்த மார்ச் மாதத்தில் நிகழ்ந்ததுங்க. அதே போல் இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியல. அதாவது இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியல. இப்போ நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியும். அது இந்த சிவப்பு நிறத்தில், இரத்த நிறத்தில் காணப்படக்கூடிய நிலாவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வட இந்தியா, டெல்லி, சண்டிகர், ஜெய்ப்பூர் மற்றும் லக்னோ ஆகிய நகரங்களிலும், மேற்கு இந்தியாவில் மும்பை, அகமதாபாத் மற்றும் பூனே ஆகிய நகரங்களிலும் இந்த கிரகணம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்னிந்தியாவில் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களிலும், கிழக்கிந்தியாவில் கொல்கத்தா, புவனேஸ்வர் மற்றும் கவுஹாத்தி ஆகிய நகரங்களிலும் முழு கிரகணத்தையும் பார்க்க முடியும். மத்திய இந்தியாவில் போபால், நாக்பூர் மற்றும் ராய்ப்பூர் ஆகிய நகரங்களிலும் சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ உங்களுக்கு முக்கியமாக தோன்ற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இதை வெறும் கண்ணால் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால், இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் கண்களால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கிரகணம் சுமார் 3 மணி நேரம் 28 நிமிடங்கள் நீடிக்கும் எனவும் இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பெரிதாக பாதிப்பு எதுவும் வராது, அதனால் இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த கிரகணத்தால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக 12 ராசிக்காரர்களுக்குமே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகணத்தால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கிரகணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது போல் இந்த கிரகணங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை, எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைப்பிடிப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படின்னு பார்த்துடலாம். எதிர்வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் முதலாவதாக ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி சொல்கிறாங்க? அதாவது எதிர்வரக்கூடிய சந்திர கிரகணமானது ரிஷபராசியினர் நிதிநிலை மற்றும் ஆரோக்கிய நிலையில பெரும் தாக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். குறிப்பாக நாட்பட்ட நோய் பிரச்சனைகள் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு காண்பதோடு மருத்துவ செலவுகள் தங்களுடைய நிதிநிலையில் பெரும் பின்னடைவை காண்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இப்போவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இது ஆனால் பெரிதாக நீங்கள் உங்களுக்கு நீண்ட நாட்கள் இருக்காது. அந்த அந்த நேரத்தில் மட்டும் உங்களுக்கு பெரிதாக அந்த இது இருக்கலாம் தாக்கம். ஆனால் ரொம்ப பாதிப்போ அதனால் ரொம்ப இழப்போலாம் உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். நிதிநிலை மற்றும் ஆரோக்கியத்தில் காணப்படக்கூடிய மாற்றம் உங்களுடைய மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இதனிடையே உங்களுடைய பழைய கடன்களும் உங்கள் வேதனைகளை அதிகரிக்கலாம். குறிப்பிட்ட இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும், வரவுக்கு அதிகமான செலவுகள் உண்டாகும். பணியிடத்திலும் பிரச்சனைகள் நிறைந்து காணப்படலாம். எனவே எச்சரிக்கையோடு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக மிதுனராசி. மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த கிரகணம் இருக்கலாம். குறிப்பாக குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மற்றும் கல்வி விஷயத்தில் காணப்படக்கூடிய பின்னடைவு உங்களுடைய மன நிம்மதியை பாதிக்கலாம். நிதி நிலையிலும் பெரிய தாக்கத்தை உண்டாக்கலாம். மனைவி மற்றும் பெற்றோருடன் வாக்குவாதங்கள், வழக்குகள் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில நிம்மதி குறையலாம். தொழில் வாழ்க்கை குறித்து பேசும்போது பணியிடத்தில் அலைச்சல் அதிகரிக்கலாம். தலைக்கு மேலே பணிகள் சேரலாம். சக ஊழியர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய சதி திட்டங்களை தீட்டலாம். அரசு தரப்புல இருந்து தொழில் அனுமதி தொடர்பான பிரச்சனைகளும் சான்றிதழ் பிரச்சனைகளும் உண்டாகலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, சிம்மராசினருக்கு கூட்டாண்மையில பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதே போல் குறிப்பாக கூட்டாண்மையில் தொழில் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய கூட்டாளர்களுடன் கணக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். பணிகள் முழுவதையும் நீங்கள் ஒருவரே சமாளிக்க வேண்டி இருக்கலாம். பணியிடத்தில் குழு பணிகள் பிரச்சனைகள் காணப்படலாம். குழுவில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் பணிகளை குறித்த காலத்துக்குள்ளே முடிக்காவிட்டால் உங்களுக்கு முடிக்க விடாமல் தடுக்கலாம். இதனிடையே குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை துணை சில வழக்குகளை உண்டாக்கலாம். அவரோட நீங்கள் போதுமான நேரத்தை செலவிடாமல் போக அவர் தன்னை புறக்கணிப்பது போல நீங்கள் உணர்வீங்க. குறித்த இந்த பிரச்சனைகளை தவிர்க்க குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையே ஒரு ஆரோக்கியமான சமநிலையை உண்டாக்க முயற்சி செய்யுங்க. இதே போல் இந்த கிரகணத்தால் மீண்டும் ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் நிதிநிலையில பெரும் வீழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகணமாக இந்த கிரகணம் பார்க்கப்படுதுங்க. செலவுகள் அதிகரிக்கலாம். சேமிப்புகள் குறையும். பொருளாதார நிலையில கடுமையான பின்னடைவு காணப்படும். வழக்கமான பணிகள் தாமதப்படலாம். பணிகள் விரைவாக முடிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளை செய்ய வேண்டி இருக்கலாம். இதன் விளைவாக பணி சுமை அதிகரிக்கலாம். தொழிலில் எதிர்பாராத நட்டங்கள் உண்டாகலாம். உங்களுடைய மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். அடுத்து என்ன செய்வது அப்படின்னு புரியாத ஒரு குழப்ப நிலை உங்களுக்கு நீடிக்கலாம். உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க இந்த இக்கட்டான சூழ்நிலையை தைரியமாக நீங்கள் சமாளிக்கலாம். எனவே மனதை தளர விடாமல் நம்பிக்கையோடு இருக்கிறது நல்லது. இதே போல் அடுத்ததாக கும்பராசிக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் கும்பராசியில் நிகழக்கூடிய நிலையில் மாற்றங்களை காட்டிலும் உங்களுக்கு கூடுதலான கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு கும்பராசிக்காரங்களுக்கு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் நட்டம், எதிர்பாராத செலவுகள், விபத்து அப்படின்னு அடுத்தடுத்து பிரச்சனைகள் உங்களை பின்தொடரலாம். தொழில் போட்டிகள் அதிகரிக்கலாம். குடும்ப உறவுகள் சிலரும் உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுவாங்க.
பணியிடத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். உயர் அதிகாரிகள் உங்களுடைய பணி சுமையை அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி இடையே கருத்து மோதல் உண்டாகலாம். மூன்றாம் நபருடைய தலையீடு இந்த பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்கலாம். பண விஷயத்தில் அனுபவம் இல்லா தொழிலில் முதலீடு செய்து பெரும் நட்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நடக்க இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இதனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.